கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கின்றோம். இந்த மாலை வேளையிலே நாம் இயேசு கிறிஸ்து போதித்த உவமைகளை குறித்து தியானித்து கொண்டு வருகிறோம். இந்த நாளிலே மத்தேயு நற்செய்தி நூலிலே ஐந்தாவது உவமையாக சொல்லப்பட்டுள்ள மன்னிக்க மறுத்த பணியாளர் உவமை என்கின்ற தலைப்பின் கீழே நாம் இந்த உவமையை சிந்திக்கப் போகின்றோம். மன்னிக்க மறுத்த பணியாளர் உவமை. இந்த உவமை மத்தேயு நற்செய்தி நூலில் மட்டுமே கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த உவமையை ஆண்டவர் யாரை பார்த்து சொன்னார் என்றால், பேதுருவையும் சீஷர்களையும் பார்த்து சொன்னார். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: அவ்வேளையிலே சீஷர்கள் இயேசுவினிடத்தில் வந்து பரலோக ராஜ்யத்தின் காரியங்களை குறித்து விசாரித்ததை நாம் பார்க்க முடிகிறது. நாம் வாசிக்க கேட்ட இருபத்தி ஒன்றாவது வசனத்திலே பேதுரு இயேசுவினிடத்திலே ஒரு கேள்வியை கேட்கிறார், என் சகோதரனுக்கு நான் எத்தனை முறை மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி. அப்போ இதிலிருந்து நமக்கு ஒன்று தெளிவாய் புரிகிறது, ஆண்டவர் இந்த உவமையை சீஷர்களிடத்திலும் பேதுருவினிடத்திலும் சொன்னார் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த உவமையின் மைய கருத்து என்னவென்று நாம் பார்த்தோம் என்றால், முப்பத்தி ஐந்தாவது வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: நீங்களும் அவனவன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னியாவிட்டால் என் பரமபிதாவும் உங்களுக்கு மன்னிக்க மாட்டார், அவர் அப்படியே செய்வார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ மன்னிப்பது என்பதுதான் இந்த உவமையின் மைய கருத்தாக நாம் பார்க்க முடிகிறது. இந்த உவமையினுடைய கலாச்சாரம் எதை பின்னணியமாக வைத்து ஆண்டவர் இப்படிப்பட்ட உவமையை சொன்னார் என்றால், யூதர்களிடத்திலே ஒரு சட்ட புத்தகம் ஒன்று உண்டு, தல்முத் என்று சொல்லுவார்கள். அந்த யூதர்களின் சட்ட புத்தகம் இவ்வாறாக சொல்லும்: உங்கள் சகோதரன் உங்களுக்கு எதிராக தப்பு செய்தால் மூன்று முறை நீங்கள் அவர்களுக்கு மன்னிக்கலாம். அந்த சட்ட புத்தகத்தினுடைய நோக்கம் என்னன்னா, நீங்க முழுமையா மன்னிக்கணும், அதுதான் நோக்கம். அந்த சட்ட புத்தகத்தில் எழுதப்பட்ட நோக்கம் என்னன்னா, மனப்பூர்வமாய் நீங்கள் மன்னிக்க வேண்டும். ஆனா யூத ரபிக்கள் அதை வந்து இவ்வாறாக திரித்து போதனை செய்திருப்பார்கள். எப்படி போதனை செய்வாங்கன்னா, உங்க சகோதரர்கள் உங்களுக்கு தப்பு செஞ்சா எத்தனை முறை மன்னிக்கணும்? மூன்று முறை நீங்க மன்னிக்கலாம். நாலாவது முறை மன்னிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சுன்னு சொன்னா அது அந்த மனிதனுக்கு பாவமாக எண்ணப்படும் அப்படின்னு சொல்லி யூத ரபிக்கள் அந்த சட்டத்தை தவறாக திரித்து யூதர்களிடத்திலே போதனை செய்தார்கள். ஆகவேதான் பேதுரு கேள்வி கேட்டார். இயேசு கிறிஸ்து சொல்லுவார், இதற்கு முந்தைய வசனங்கள் மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலிருந்து பத்தொன்பதாவது வசனம் வரைக்கும் வாசித்து பார்த்தீங்கன்னா, மன்னிப்பை குறித்து ஆண்டவர் போதிப்பார்.
அப்ப மன்னிப்பை குறித்து போதிக்கின்ற போது உடனே பேதுருவுக்கு யூத ரபிக்கள் போதித்த அந்த போதனை நினைவுக்கு வந்து அவர் இந்த கேள்வியை கேட்கின்றார். என் சகோதரனுக்கு நான் எத்தனை முறை மன்னிக்கணும்? மூணு முறையா அல்லது ஏழு முறையா? ஏழு தரம் மட்டுமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்கின்றார். ஏன் ஏழு தரம் என்று கேட்கின்றார் என்றால், யூதர்களிடத்திலே ஏழு அப்படிங்கிற ஒரு நம்பர் முழுமையை குறிக்கிறது. முழுமை, முழுமையான ஆசீர்வாதத்தை குறிக்கின்ற ஒரு நம்பர் தான் ஏழு. அப்ப ஏழு தரம் நான் மன்னிச்சா அப்ப நான் நல்ல மனிதன், நான் ஒரு ஜெனரோசிட்டியான ஒரு மனிதன், தாராள குணமுள்ள ஒரு மனிதன் அப்படின்னு சொல்லி தன்னை மெச்சிக்கொள்வார்கள் என்று பேதுரு நினைத்தாரோ என்னமோ தெரியவில்லை. ஆகவேதான் அவர் ஏழு தரம் மன்னிக்கலாமா, ஏழு தரம் மட்டும் மன்னிச்சா போதுமா அப்படின்னு சொல்லி பேதுரு கேள்வி கேட்கின்றார். அதற்கு இயேசு கிறிஸ்துவினுடைய பதில் என்னதாக இருந்தது? என்ன இருந்தது? மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் என்ன சொல்லுகிறது? ஏழு எழுபது தரம் அப்படின்னா எத்தனை முறை மன்னிக்க சொல்றாரு ஆண்டவர்? ஆ? ஏழு எழுபது தரம்னா எத்தனை முறை? ஏழு இன்று எழுபது எவ்வளவு? நானூத்தி தொண்ணூறு முறை அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. சரியா? ஆனா உண்மையிலேயே அதனுடைய அர்த்தம் அப்படிதானா? நம்ம நமக்கு விரோதமா குற்றம் செய்கிறவர்களுக்கு நானூத்தி தொண்ணூறு முறை மன்னிச்சா போதும் அப்படின்னு சொல்லி எண்ணி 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 மன்னிக்கணுமா? ஆண்டவர் அப்படிதான் போதிக்கிறாரா? ஆ, அப்படி போதிக்கவில்லை. சரியா? இந்த வசனத்தை நாம் தவறாக அநேக நேரங்களிலே புரிந்து கொள்ளுகிறோம். இதே ஏழு எழுபது தரம் அப்படிங்கிற வார்த்தை பழைய ஏற்பாட்டுல ஒரு பகுதியில வருகிறது தெரியுமா? பழைய ஏற்பாட்டுல ஏழு எழுபது தரம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வருகிறது. அடுத்த ஆராதனைக்கு வருகின்ற போது அதை கண்டுபிடிச்சு சொல்லுங்க. சரியா? அடுத்த ஆராதனைக்கு வருகின்ற போது அதை கண்டுபிடித்து சொல்லுங்கள். சரி, அந்த ஏழு எழுபது தரம் என்பது எதை குறிக்கிறது? அது வெறுமனே நம்பரை குறிக்கிறதா, இல்ல ஆண்டவர் என்னதான் அந்த கருத்தை சொல்ல வருகிறார் அப்படிங்கிறத நாம தொடர்ந்து சில நிமிடங்களிலே நாம தியானிக்க போகின்றோம். அதற்கு முன்பதாக இந்த உவமையை நாம் தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உவமையில ஒரு ராஜா இருக்கிறார், அவருக்கு கீழாக பணிபுரிகிற மேலாளர் மேனேஜர் இருக்கிறாரு, அவருக்கு கீழாக இருக்கிற அடிமை உடன் வேலையாள் இருக்கிறாங்க. சரிதானா? இத்தனை பேர் இருக்கிறாங்க. இப்ப ராஜா என்ன செய்கிறார்னா, தனக்கு கீழே பணி செய்கிற எல்லாரையும் கூப்பிட்டு உங்க கணக்கெல்லாம் ஒப்புவீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்போ மேலாளர் வந்து ஒருத்தர், மேலாளராக பணி செய்த ஒருவர் தான் செய்த தவறு ராஜாவுக்கு தெரிய வந்து விட்டது. எவ்வளவு தாளந்து கடன் பட்டிருந்தாராம்? அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது இருபத்தி நான்காவது வசனத்துல, பதினாயிரம் தாளந்து கடன் பட்டவன். பதினாயிரம்னா எவ்வளவு? பதினாயிரம்னா எவ்வளவு?
ஆ, பத்தாயிரம். சரிதானா? பத்தாயிரம் தாலந்து, அதுதான் பதினாயிரம். என்ன? அப்போ ஒரு தாலந்துனா எவ்வளவு அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிஞ்சாதான் பத்தாயிரம் தாலந்துனா எவ்வளவு மதிப்பு அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். ஒரு தாலந்து அப்படின்னா எவ்வளவு மதிப்பென்று வேத வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள் என்றால், யூதர்களின் முறைப்படி ஒரு தாலந்து என்பது பதினைந்து ஆண்டுகள் ஒரு மனிதன் வேலை பார்த்து பெறக்கூடிய கூலி. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கிடையாது. எத்தனை வருஷம்? பதினஞ்சு வருஷம். ஒரு தாலந்துனா ஒரு தாலந்துனா பதினைந்து ஆண்டுகள் ஒரு மனிதன் வேலை செய்து பெறக்கூடிய கூலி. அப்ப இந்த மனுஷன் எத்தனை தாலந்து கடன் பட்டிருக்கான்? பத்தாயிரம் தாலந்து. பத்தாயிரம் தாலந்துனா எவ்வளவு பெரிய தொகை என்று யோசித்து பாருங்க. அந்த ஆண்டுபடியே நம்ம கணக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ஆண்டுகள் ஒரு மனுஷன் உயிர் வாழ்ந்தா எவ்வளவு சம்பாத்தியம் பண்ணுவானோ அவ்வளவு சம்பாத்தியம் அந்த மனிதன் அந்த ராஜாவின் இடத்துல தவறாய் வேலை செய்து சம்பாத்தியம் பண்ணியிருக்கிறான். ரெண்டு லட்சம் வருஷம், கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் வருஷத்துல இருந்து ரெண்டு லட்சம் வருஷம் ஒரு மனுஷன் உயிரோட வாழ்ந்து சம்பாத்தியம் பண்ணா எவ்வளவு சம்பாத்தியம் பண்ணுவான்? அவ்வளவு சம்பாத்தியங்கள் அந்த மனிதன் தான் தனக்கு வேலை கொடுத்த ராஜாவை ஏமாற்றி பிழைத்திருக்கிறான். ஆனாலும் இந்த ராஜா என்ன செய்கிறார்? அவன் மன்னிப்பு கேட்ட உடனே, ஆண்டவரே என்னிடத்துல நீர் பொறுமையாயிரும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ராஜா மன்னித்து விட்டார். அவ்வளவு பெரிய தொகையையும் ராஜா மன்னித்து விட்டார். அவர் சொல்லுவார் அதற்கு முன்பதாக, உன்னுடைய பெண் ஜாதி, உன்னுடைய உடைமைகள், உன்னுடைய பிள்ளைகள் எல்லாத்தையும் வித்து எனக்கு இந்த கடனை கொடு அப்படின்னு சொல்லுவார். அப்பதான் அந்த மனுஷன் கேட்பான், ஆண்டவனே என்னிடத்துல நீர் பொறுமையா இரு, என்னை மன்னிச்சிரும், நான் கண்டிப்பா திருப்பி கொடுப்பேன்னு சொன்ன உடனே பரவாயில்ல நீ கொடுக்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த ராஜா சொல்லி விடுவார். ஏன்னா அந்த மனிதனுடைய இருதயத்தை ராஜா பார்த்தார். அவன் மனம் திரும்பினான், தான் செய்தது தவறு அப்படின்னு சொல்லி உணர்ந்தான் என்று சொல்லி ராஜா பார்த்து மன்னித்து விட்டார். ஆனா உண்மையிலேயே அந்த மனிதன் என்ன செய்யவில்லை? மனம் திரும்பவில்லை. அது எப்படி தெரிகிறது என்றால், முப் இருபத்தி எட்டாவது வசனத்திலிருந்து அடுத்த பகுதி நமக்கு ஆரம்பிக்கிறது. அதே கடன்பட்ட மனிதனிடத்துல அவனுடைய வேலைக்காரன் இன்னொருத்தன் எவ்வளவு கடன் வாங்கியிருக்கான்? நூறு வெள்ளி பணம். இது எவ்வளவு தெரியுமா? வெள்ளி பணம் என்பது டெனாரியம் என்று சொல்லி ஆங்கிலத்திலே சொல்லப்பட்டிருக்கு. டெனாரியம். ஒரு டெனாரியம், ஒரு வெள்ளி பணம்னா ஒரு நாள் சம்பளம். நாம ஒரு நாள் ஃபுல்லா நமக்கு சம்பளம் எவ்வளவு கிடைக்குமோ அதுதான் ஒரு டெனாரியம் அல்லது ஒரு வெள்ளி பணம். இப்ப நூறு வெள்ளி பணம்னா நூறு நாள் சம்பளம். அப்ப இவன் பெற்ற கடனை காட்டிலும் இது மிக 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 சின்ன தொகை. அப்படிதானே? சின்ன தொகை. இந்த சின்ன தொகையை கூட இந்த மனுஷன் என்ன செய்யல? மன்னிக்கவில்லை. அவன் போய் என்ன செய்கிறானா பாருங்க, இருபத்தி எட்டாவது வசனத்தின் பின்பாகம், தன் உடன் வேலைக்காரரில் ஒருவனை கண்டு அவனை பிடித்து தொண்டையை நெரித்து, நீ பட்ட கடனை எனக்கு கொடுத்து தீர்க்க வேண்டும். நீ நூறு நாள் சம்பளத்தை என்கிட்ட எடுத்திருக்க, ரொம்ப சின்ன தொகை தான், ஆனா நீ அதை என்ன செய்யணும், எனக்கு திரும்ப கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுகிறார். இதை பார்த்த மற்ற உடன் வேலையாட்கள் ராஜாவினிடத்துல போய் செய்தியை சொல்றாங்க. ராஜாவே, நீர் மன்னிச்ச மனுஷன் தான்ட்ட கடன்பட்ட இன்னொரு மனுஷனுக்கு மன்னிக்காம போயிட்டான் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ராஜா அந்த மனிதனை கண்டித்து, நீ கண்டிப்பா எனக்கு கடன் என்ன செய்யணும், திருப்பி தரணும் அப்படின்னு சொல்லி அவனை தண்டிப்பதாக நாம் இந்த பகுதியிலே வாசிக்கின்றோம். இதுதான் இந்த உவமை. இந்த உவமை நமக்கு கற்றுத்தரக்கூடிய காரியம் என்ன? ஆண்டவர் இந்த உவமையில நமக்கு என்னென்ன காரியங்களை கற்றுத்தருகிறார் என்று சொல்லி ஒரு இரண்டு காரியங்களை நம்ம வேகமாக தியானிக்க போகின்றோம். முதல் காரியம் என்ன நமக்கு கற்றுத்தருகிறார் என்றால், மனப்பூர்வமாய் மன்னிக்க வேண்டும். ஒருவர் நமக்கு தவறு செய்தால், ஒருவேளை அவர்கள் தெரிந்தே தவறு செய்யட்டும், நமக்கு தெரிந்தே தவறு செய்தாலும் கூட மனப்பூர்வமாய் மன்னிக்கிற குணம் கிறிஸ்தவர்களாகிய உங்களிடத்திலும் என்னிடத்திலும் இருக்க வேண்டும். அதுதான் இயேசுவை பின்பற்றுகிற உங்களுக்கும் எனக்கும் உள்ள சரியான ஒரு உறவு முறையை மற்ற மக்களுக்கு காண்பிக்க ஏதுவா இருக்கும். பேதுரு கேட்கிறார், ஏழு எழுபது ஏழு தரம் மட்டுமா, ஏழு எழுபது தரம் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இங்க ஏழு அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன் ஒரு எண்ணிக்கையை குறிப்பது கிடையாது. இது வந்து உயர்வு நவிற்சி அணி அப்படின்னு சொல்லி தமிழ்ல இலக்கணத்துல நம்ம படிச்சிருப்போம். உயர்வு நவிற்சி அணி, ஹைப்பர்போல் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு காரியத்தை கற்றுக் கொடுப்பதற்கு மிகைப்படுத்தி கூறுவது. ஆண்டவர் இங்கு என்ன கற்றுக் கொடுக்க வருகிறார் என்றால், நீ ஏழு தரம் மட்டும் மன்னிக்க வேண்டாம்ப்பா, நீ மனப்பூர்வமா மன்னிக்கணும். அவன் எத்தனை தரம் வேணாலும் உனக்கு விரோதமா தப்பு செய்யட்டும், நூறு முறையோ ஆயிரம் முறையோ பத்தாயிரம் முறையோ எத்தனை முறை தப்பு செய்தாலும் அத்தனை முறையும் மனப்பூர்வமாய் மன்னிக்க வேண்டும். அத்தனை முறையும் மன்னிப்பது மட்டும் கிடையாது, மனப்பூர்வமாய் மன்னிக்க வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் இங்கு கற்றுக் கொடுப்பதற்கு ஏழு எழுபது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொன்னார். நாம இத கணக்கு போட்டு பார்க்கக்கூடாது, சரியா? ஏழு இன்று நான் எழுபது நானூத்தி தொண்ணூறு முறை அப்போ மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்க கூடாது. அது தவறான போதனை. ஆண்டவர் இங்கு நமக்கு கற்றுத்தருகிற காரியம் மனப்பூர்வமாய் மன்னிக்க வேண்டும் என்பதுதான். அப்போ எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம் என்று யோசித்து பார்ப்போம். நமக்கு எதிராக ஒருவர் தெரிந்து தவறு செய்தாலும் தெரியாமல் தவறு செய்தாலும் எத்தனை முறை மன்னிக்கிறோம்? ஒரு முறை மன்னிப்போமா? ரெண்டு முறைனாலும் மன்னிப்போம். சரி, மூன்று முறைனாலும் மன்னிப்போம். அடுத்த முறை தவறு செய்தா மன்னிக்கிற குணம் வரவே செய்யாது நமக்கு. ஆண்டவர் அதை எதிர்பார்க்கலங்க. பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுக்கு உரியது அல்ல. மனப்பூர்வமா யார் மன்னிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பரலோக ராஜ்யத்திலே அனுமதி உண்டு. அந்த ராஜா அதைத்தான் செய்தார். தான் கடன்பட்டவன் இன்னொருத்தனுக்கு மன்னிக்கலன்னு சொல்லி தெரிஞ்ச உடனே அவன் அவனை புறம்பே தள்ளி போட்டதாக நாம் அங்கு பார்க்கின்றோம். எனக்கு அன்பானவர்களே, அப்ப ஆண்டவர் இங்கு எதை கற்றுக் கொடுக்கிறார்? இந்த ராஜா என்பதை பரலோக பிதாவுக்கு ஆண்டவர் ஒப்புமைப்படுத்துகிறார். இங்கு ராஜாவை யாருக்கு ஒப்புமைப்படுத்துகிறார்னா பரலோக பிதா. இப்ப நாம மற்ற மனுஷங்களுக்கு மன்னிக்கலன்னா, நாம நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு மன்னிக்கலன்னா, நம்முடைய பாவமும் என்ன செய்யாது? மன்னிக்கப்பட மாட்டாது. அதைத்தான் பரமண்டலங்களில் இருக்கிற என்ற கர்த்தருடைய ஜெபத்துல நாம சொல்லி ஜெபிக்கின்றோம்.
இல்லையா? எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்கிறவர்களுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னியும். அப்ப நாம மன்னிச்சா நமக்கு மன்னிப்பு, நாம மன்னிக்கலனா நமக்கு மன்னிப்பு கிடையாது. அப்ப அந்த மன்னிப்பு என்பது மனப்பூர்வமாய் இருத்தல் வேண்டும். அதுதான் ஆண்டவர் நமக்கு முதலாவது இங்கு கற்றுக் கொடுக்கிற காரியம். கடைசியாக ஆண்டவர் இங்கு நமக்கு கற்றுத் தருகிற காரியம் என்னன்னா, மன்னிப்பை பெற்றவன் மனம் திரும்ப வேண்டும். இது ரொம்ப முக்கியம். இந்த ராஜாவினிடத்திலே கடன்பட்ட அந்த மேலாளர், அந்த ஊழியக்காரன், அவன் மன்னிப்பை பெற்ற உடனே ராஜா நினைச்சிட்டாரு, அப்ப உண்மையிலேயே இவன் மனம் திரும்பிட்டான் அப்படின்னு நினைச்சிட்டாரு. ஆனா அவனுடைய செயல் அவன் மனம் திரும்பாததை நமக்கு காண்பித்து கொடுக்கிறது. தான் தன்னிடம் கடன்பட்ட மனிதனை அவன் மன்னிக்கவில்லை. அதிலும் அங்க பாருங்க, அந்த வசனம் சொல்லுகிறது, மத்தேயு பதினெட்டு இருபத்தி எட்டாவது வசனம், நடுமைய பகுதியில வாசிக்கிறேன். தன் உடன் வேலைக்காரரில் ஒருவனை கண்டு அவனை பிடித்து. இங்க கண்டு அப்படிங்கிற வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? இது அந்த கிரேக்க மொழியில இலக்கண ரீதியாக எப்படி சொல்லியிருக்குன்னு சொன்னா, பர்பஸ்ஃபுல்லா இந்த மனிதன் ஒரு மனிதனை தேடி கண்டுபிடித்தான் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. பர்பஸ்ஃபுல், பர்பஸ்ஃபுல்னா ஒரு நோக்கத்தோடு, எப்படியாவது தன்னிடத்திலும் கடன்பட்டவங்க தன்னை ஏமாத்திருப்பாங்க, அவங்கள நான் கண்டிப்பா கண்டுபிடிச்சு அவங்களுக்கு நான் தப்பு தண்டனை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு நோக்கத்தோடு செயல்பட்டதாக எபிரேய சாரி கிரேக்க வேதாகமத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப எனக்கன்பானவர்களே, நாமளும் நிறைய நேரங்கள்ல ஆண்டவர் நமக்கு மன்னிக்கிறார் என்று நாம் நினைத்து மன்னிப்பை டேக் it ஈஸியாக எடுத்துக்கொள்ளுகிறோம், கிராண்டடா எடுத்துக்கொள்ளுகிறோம். அப்படி எடுத்துக்கொள்ளக்கூடாது. மன்னிப்பு என்பது எதை குறிக்கிறது என்றால் மனம் திரும்புவதற்கான அவகாசத்தை குறிக்கிறது. நாம கடவுளிடத்துல மன்னிப்பை பெற்று விடுகிறோம் அல்லது பெற்றுக்கொள்ளுகிறோம் என்றால் அது மனம் திரும்புவதற்கான அவகாசம். அந்த அவகாசத்தை நாம துர் துர்வழியில நம்ம பயன்படுத்தக்கூடாது. நாம அந்த அவகாசத்தை பயன்படுத்தி மனம் திரும்ப வேண்டும். இந்த மனிதனை போல மற்றவர்களுக்கு மன்னியாமல் இருக்கக்கூடாது, மற்றவர்களை மன்னிக்காமல் இருக்கக்கூடாது. இன்றைக்கு நிறைய பேர் நம்மில் பலர் அப்படித்தான் செய்கிறோம். சொந்த சகோதர சகோதரிகளை மன்னிப்பதற்கு கூட இன்றைக்கு மனம் வருவது வருவது இல்லை. ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் இன்னைக்கு எத்தனை பேர் சண்டை போட்டு கொண்டிருக்கிறோம். எத்தனை பேர் ஒருத்தர் செய்த தவற மன்னிக்கிறோம். ஒரு அடி நிலத்திற்காக ஏற்படுகிற பிரச்சனை மன்னிக்கிறோமா? யோசித்து பார்ப்போம். ஒன்னும் கொண்டு போறது கிடையாது. ஆனா நம்ம இருதயத்தில் இருக்கிற வன்மம், நம்ம இருதயத்தில் இருக்கிற பகை, இவற்றையெல்லாம் வைத்துக்கொண்டு பரலோக ராஜ்யத்துல ஆண்டவரே எனக்கு இடம் தாரும் இடம் தாரும் என்றால் எப்படி ஆண்டவர் தருவார்? எப்படி ஆண்டவர் தருவார்? காரணம், கடவுள் பரமபிதா மன்னிப்பதற்கு தயை பெருத்த தேவன். இப்ப அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் நானும் மன்னிக்கிற குணமுடையவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தாதான் கடவுளுடைய சன்னிதானத்துக்குள்ளாக நம்ம போக முடியும்.
ஆக மன்னிப்பை பெற்றிருக்கிற நீங்களும் நானும் மனம் திரும்ப வேண்டும், மற்றவர்களுக்கு மன்னிக்க வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் இரண்டாவதாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆகவே இந்த உவமையிலே நாம கற்றுக்கொண்டிருக்கிற வார்த்தையின்படி மனப்பூர்வமாய் மன்னிப்பதற்கு ஆண்டவருடைய சமூகத்திலே ஆண்டவரே எனக்கு அந்த இருதயத்தை பக்குவத்தை தாரும் என்று சொல்லி கேட்போம். அதே வேளையில மன்னிப்பு என்பது மனம் திரும்புவதற்கான அவகாசமே ஒழிய அதை நாம் டேக் it ஈஸியாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒவ்வொரு முறையும் ஆண்டவர் என்ன மன்னிப்பார் மன்னிப்பார் மன்னிப்பார்னு சொல்லி திரும்ப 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 தவறை செய்துவிடக்கூடாது. ஆகவே இந்த மாலை வேளையில நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் மற்றவர்களையும் மன்னிக்கக்கூடிய மனப்பூர்வமுள்ள இருதயத்தை நம்ம ஒவ்வொருவருக்கும் தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். நாம் முழங்காற்படியிட்டு ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த மாலை வேளையில் நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த உம்முடைய வார்த்தை.